மெகா தொலைக்காட்சி அன்பர்களுக்கு புத்தாண்டு இனிய வாழ்த்துக்கள். 1/1/2025 புதன்கிழமை, மார்கழி 17ஆம் தேதி புத்தாண்டு பிறக்கிறது. இந்த புத்தாண்டு உங்களுக்கு நல்ல ஆண்டாக இருக்க வாழ்த்துகிறோம். நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருப்பீர்கள் 12 ராசிகளுக்கு உண்டான புத்தாண்டு பலன்களை. அதை பார்ப்போம். மிதுன ராசி அன்பர்களுக்கு பேச்சிலே வல்லவர்கள் நீங்கள். பேசி சாதிக்கக்கூடிய எந்த விஷயத்திலும் முன்னாலே நிற்பவர்கள், முன்னணியில் இருப்பவர்கள் நீங்களாகத்தான் இருப்பீர்கள். எதையும் கிரகிக்கும் தன்மையும், ஒரு ஆளை பார்த்த உடனே அவரை பற்றிய குறிப்புகளை உணரும் தன்மையும் உங்களுக்கு மிக மிக அதிகம். அடுத்தவருக்கு ஒரு பாதுகாவலனாக இருப்பதற்கு தகுதியானவர் நீங்கள். புத்திமதி சொல்வீர்கள், எந்த பிரச்சனைக்கும் தீர்வையும் சொல்வீர்கள். உங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கிறது? சொந்த வீடு என்ற ஒன்றின் மீது எல்லோருக்குமே பாசம் இருக்கும். நமக்கென்று ஒரு சொந்த வீடு வேண்டுமே என்று உங்களுக்கும் இருக்கும். அந்த ஆசை இந்த ஆண்டு நிறைவேறும், நல்லபடியாக நிறைவேறும். அடுத்தபடியாக உடல் நலம், கடன் உபாதை, ஒரு சில எதிர்ப்புகள், வழக்குகள், இவைகள் ஓரளவு இருந்து உங்களை சங்கடப்படுத்தக்கூடும். அவை இந்த ஆண்டு நீங்கும். விரோதம் மறையும், உறவு தழைக்கும். இது அற்புதமான ஒரு விஷயம். அடுத்தபடியாக எப்படி செய்யலாம், எதை செய்யலாம், இதை செய்ய முடியுமா என்றெல்லாம் ஒரு தவிப்பு ஒரு விஷயத்தில் இருந்து கொண்டே இருந்தது. அந்த தவிப்பு இந்த ஆண்டு உங்களை விட்டு அகலும். அதன் காரணமாக தொடர்ந்து உற்சாகமாக நீங்கள் உழைப்பதும், அப்படி உழைப்பதால் நல்லபடியாக நீங்கள் இருப்பதும் இந்த ஆண்டு நடக்கும்.